ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம், திருவாசகம் எனும் தேனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, திருச்சதகம் அப்படிங்கிறதுல சுட்டறுத்தல் அப்படின்னு பார்க்க போகிறோம். சுட்டறுத்தல்னா என்ன? நம்மளுடைய பிழைகளை வந்து நாமளே சுட்டி காமிக்கிறது தான் சுட்டறுத்தல் அப்படின்னு அர்த்தம். சரி, இன்றைக்கி மாணிக்க வாசகர் என்னென்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாமா? கங்காதரா, ஜடாதரா, ரிஷபாரூடா, மகாதேவா அப்படின்னு உன்னுடைய பக்தர்கள்லாம் உன் பேரை கேட்ட உடனேயே அப்படியே பரவசமாயிடுறாங்க. அவங்க அப்படி சொல்கிறது எப்படி தெரியுமா இருக்குது? ஒரு பெரிய அருவியிலேருந்து தலைகீழாக குதிக்கிறவங்க எங்கேயாவது மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னாக்கா உயிர் தப்பிக்கிறதுக்கு எப்படி திணறுவாங்க, அந்த மாதிரி உன் பேரை சொல்கிறாங்க. அவங்களையெல்லாம் காக்க வச்சுட்டு வந்து நீ என்னையை ஆட்கொண்டுட்டியே, உன்னுடைய கருணையை என்னான்னு சொல்கிறத அவங்களுடைய பக்தியை பார்த்து உச்சி முதல் பாதம் வரைக்கும் அப்படியே நெஞ்சு உருக வேண்டாமா? அவங்க உன் மேலே வச்சுருக்கிற பக்தியை பார்த்து என் உடம்பு முழுசும் கண்ணாக இருந்தால் கூட அதிலிருந்து வர தண்ணி எப்படி ஆறாக பெருகி ஓடணும். ஆனால் என் இதயம் கல்லாக இருக்குது, உருகவே மாட்டேங்குது. என் கண் வந்து மரக்கட்டை மாதிரி இருக்குது, அதிலிருந்து கொஞ்சம் கூட தண்ணியே வரல. இந்த உயிர்களின் தோற்றத்துக்கும் ஒடுக்கத்துக்கும் காரணமே நீதான். கர்ம பந்தத்துக்கு ஆளாக இருக்கும் என் முன்னால் வந்து என்னை வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே என்னுடைய வினைகளை எல்லாம் அகற்றிட்டு என்னையை ஆட்கொண்டுகிட்ட. நீ தான் என்னுடைய தலைவன். உன்னை பார்த்ததும் நான் இரும்பு பொம்மை மாதிரி ஆயிட்டேன். பாடவும் இல்லை, ஆடவும் இல்லை, ஏன் உன்னை நினச்சி உடம்பு கூட இளைக்கல, பரவசத்தால் மயங்கி கூட உழுவல. நான் இப்படி நடந்துக்கிறத சரியா தப்பான்னு தெரியல, என் கதி என்னான்னு எனக்கே தெரியல அப்படிங்கிறாரு. அப்புறம் சரி, இது என்ன தான் இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா, நீ தான் எல்லாத்துக்கும் பெரியவன் அப்படின்னு 4 வேதங்களும் சொல்லுது. நான் வந்து எல்லாத்துக்கும் சிறியவன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. நான் உனக்கு எதிரியும் இல்லை அப்படிங்கிறத இந்த ஆராய்ச்சியில் தெரியுது. அந்த ஆராய்ச்சியோட விளைவு என்ன தெரியுமா? நாயையும் பேயையும் ஒத்தனா உனக்கு அன்பன் அப்படின்னு நீ உறுதிப்படுத்திட்ட. உனக்கு வேறு அன்பர்கள் இல்லைன்னு நீ இப்படி செய்யலை, என் மேலே கருணையினால தான் நீ இப்படி செஞ்சுருக்க. உன்னுடைய மகிமையை நான் என்னான்னு சொல்லிட்டோம். தேஜோமயமாக இருக்கிற என் தந்தையே, உன்னுடைய அன்பர்கள் வந்து ஈசா, எந்தா, எம் தந்தை, எம்பெருமான் அப்படின்னு ஓயாமல் உன்னை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து திருநீற்றை உடம்பு ஃபுல்லும் பூசிக்கிட்டு இருக்கிறாங்க. உன்னிடம் அன்பு கொண்ட அவங்க வந்து ஜனன மரணத்தை கடந்தவங்களாக இருக்காங்க. அவங்களையே ஆட்கொண்ட மாதிரி இந்த உலக ஆசை அப்படிங்கிற கடலில் மூழ்கி தத்தளிச்சிக்கிட்டு இருந்த என்னைய வந்து நீ ஆட்கொண்டுட்ட. நீ வந்து நிறத்தில் சிவந்தவனா, வெளுத்தவனா, நீ அநேகனா, ஏகனா, நீ அணு வடிவினனா, பரமாணு வடிவினனா, இப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து தேவர்கள் குழப்பமடைகிறாங்க. உன்னை அடையும் மார்க்கம் அறியாதிருந்த எனக்கு அதை காட்டி உன்னுடைய நிஜ சுரூபத்தையும் காட்டி விளக்கினேன். என்னோடய ஐயங்கள் எல்லாம் தீர்ந்து போச்சு. நான் பிறப்புக்கும் இறப்புக்கும் அப்பாற்பட்டவன் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சொல்லாலும் சிந்தனையாலும் உன்னை போற்றுவது குறைபட்ட வழிபாடு தான். பேரமுத பெருங்கடலே மலையே செந்தாமரை காடு போன்ற மேனியனே. ஒரு செந்தாமரை காடு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா, கேரளாவில் மலரிக்கல் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து 800 ஏக்கருக்கு, அதாவது இந்த சீசன் டைமில் ஆகஸ்ட்டு செப்டம்பர் இந்த சீசன் டைமில் தான் அந்த 800 ஏக்கர் ஃபுல்லுமே அல்லிப்பூ பூத்துருக்குமா. இந்த செந்தாமரை காடை பார்க்கணுன்னா அங்கே போய் பார்த்தோம்னாக்கா சிவபெருமானோட உடம்பை பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சோம்க்கா இப்போ கேரளாவில் மலரிக்கல் அப்படிங்கிற இடத்துல போய் அந்த செந்தாமரை, அதாவது அல்லிப்பூ காட்டை பார்த்துட்டு வாங்க. உன் உடம்பு வந்து செந்தாமரை காடு மாதிரி இருக்குது. என் மனசை உனக்கு உரிதாக்கிட்டேன். என் கண்ணு அனைத்தையுமே உன்னுடைய திருவடிகளை மட்டும்தான் பார்க்கணுன்னு சொல்லிட்டேன். நான் செய்கிற வழிபாட்டையெல்லாம் உன்னுடைய திருவடிக்கை அர்ப்பணிச்சுக்கிட்டேன். என் பேச்செல்லாம் உன் பெருமையும் புகழ்கிறதுக்காக மட்டுமே மாற்றிக்கிட்டேன். இப்படி எனக்குள்ளார நீ இருந்து எதை பற்றியும் அறியாத என்னையும் ஆட்கொண்டுக்கிட்டே உன்னுடைய பெருமையை என்னான்னு சொல்கிறது துணை எதுவுமே இல்லை. இந்த பிறவி கடலில் தத்தளிச்சிட்டு இருக்கிறனே, துன்பம் அப்படிங்கிற பேரலை வந்து மோதுதே, மாதர் மயக்கம் அப்படிங்கிற காற்று வீசி என்னுடைய மனசை கலக்குதே, ஆசை அப்படிங்கிற சுறாமீன் வந்து என்னை விழுங்க வருதே, இதிலிருந்து நான் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த சமயம் பார்த்து பஞ்சாட்சரமாகிய நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை வந்து மரக்கலமாக நீ எனக்கு கொடுத்துருக்க. உன் அருள் கிடைச்சதே அறிவியலியான என்னையை வந்து முக்தி அப்படிங்கிற சாஸ்வதமான பெருநிலத்தில் கொண்டுட்டு போய் சேர்க்கறதுக்கு தான் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பெருமையை வந்து இந்த சாதாரண காதால் கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது சிவபெருமான் எனக்கும் அவர் பக்கத்தில் உட்கார வச்சு சிவஞானத்தை ஊட்டினார் அப்படின்னாக்கா அவருடைய பெருமையை சொல்லவுமா வேணும். இந்த உலகத்தில் வந்து எல்லா உயிர்களாகவும் இருக்கிறது யார்? சிவபெருமான் தான். அருகில் இருக்கும்போது உலகப்பற்று எதுவும், அவர் பக்கத்தில் உட்காந்துருக்கும்போது நம்மளுக்கு உலகப்பற்று எதுவும் வராது. அமிர்த ஸ்வரூபமாகவே அவர் வந்து என் நெஞ்சில் கலந்துட்டார். இந்த மாதிரி வித்தையை நீங்கள் வேறு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? தேவேந்திரன் மும்மூர்த்திகள் யாவராலுமே அறிய முடியாதவனும் உமாதேவியரின் ஒரு பாகத்தில் இருப்பவனுமான என்னுடைய தந்தை ஈசன் என்னையே வந்து ஆட்கொண்டுட்டான். இனி எதற்குமே கவலைப்பட வேணாம், பயப்பட வேணாம். அவன் அடியார்களாகிய நாம் எல்லாருமே கூடி ஆனந்த சாகரத்தில் திளைச்சிருப்போம் வாங்க அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் கூப்பிட்றாரு. நாளைக்கு வந்து மனசெல்லாம் சுத்தம் பண்ண போகிறோம். ஆத்ம சுத்தி பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? Okay, bye. Radhe Krishna.